ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செட்டிநாடு சிக்கன் மசாலா வித் சப்பாத்திக்கு தான் நான் இந்த மசாலா பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், 4 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு மசால் வந்து மல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், சோம்பு, தேங்காய், அதுக்கப்புறம் வரமிளகா, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை இதையே நல்லா ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வாணலியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். செவக்க கொஞ்சம் வதக்கிக்குவோம். ஸ்லோ ஃப்ளேமில் செய்யும்போது வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிடுவோம். ஒரு பக்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் இதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிக்கன் நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இதில் வந்து வறுக்கிறதுல வந்து நான் கசகசா சொல்ல மறந்துட்டேன். அதனால் கசகசாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்து அதுவும் வறுக்கட்டும். இந்த பக்கம் வறுத்த ஜாமானை வந்து மிக்சியில் சேர்த்துருவோம். அது அரைக்கிறதுக்காக. இந்த பக்கம் வந்து அடுப்பில் வாணலில் தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். மிளகா நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். அதனால் மிளகாத்தூள் இதோட உப்பு சேர்ந்து கலந்துக்கிறேன். மிக்சியில் வச்சதை பாருங்கள், நைஸாக நல்லா தண்ணி ஊற்றி அரைப்போம். இப்போ வந்து இந்த சிக்கன் ஊற வச்ச சிக்கனை வந்து நான் வாணலில் போட்டு அது நல்லா வதக்கிக்குவோம். பேஸ்ட்டு வந்து இந்த நைஸ் பக்குவத்தில் தாங்க அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை நாங்கள் நல்லா வதக்கிக்கிட்டோம்னா தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் பாயில் பண்ணுறதுக்காக மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இப்போவே நீங்கள் மசாலா சேர்க்க வேண்டாம். பாருங்கள், 5 நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும் நல்லா. இந்த வெந்த பக்குவத்தில் நீங்கள் இந்த மசாலாவை சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் சேர்க்குறோம். தேவையான அளவு தண்ணி மிக்சி கழுவி கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் மொத்தத்துக்கு சேர்த்தோம்னா, சேர்த்து நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுட்டோம்னா 10 நிமிஷத்தில் சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். இந்த கிரேவியோடு நீங்கள் சப்பாத்தி, நான், அதுக்கப்புறம் சாதம், பரோட்டா, பூரி எல்லாத்துக்கும் இந்த கிரேவி நல்லா ஆப்டாக இருக்குங்க. வீட்டில் இந்த மசாலாவோட சேர்த்து நீங்கள் இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்காக தான் பண்ணேன். அதனால தான் உங்களுக்கு நான் சப்பாத்தி ஃபஸ்ட்டு காமிச்சேன். பாருங்கள், இதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வாவ், எம்மியான செட்டிநாடு சிக்கன் கிரேவி மேலே எண்ணெய் மதக்க ரெடி ஆயிரும். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
சிக்கனும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எடுத்து நாங்கள் பார்த்துருவோம். சூப்பராக சிக்கனும் வெந்துருச்சு. இதுக்கு நான் வந்து இது சாப்பாடு, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ்ஷு செமையாக இருக்கும். நான் வந்து சப்பாத்தி தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த சப்பாத்திக்கு வந்து சாஃப்டாக வரத்துக்கு வந்து நான் மாவு பிசையும் போது கொஞ்சோண்டு பால் சேர்த்துருக்கேன். வெது வெதுப்பான பாலும் அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்து தான் நான் பிசைஞ்சிருக்கேன். அதனால தான் சப்பாத்தி இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இந்த சப்பாத்தியோட இந்த செட்டிநாடு சிக்கன் மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பெரியவங்க கொடுங்க, வீட்டில் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.